எத்தனை வயசு? ஏன் சொல்ல சொல்லுங்க. தொண்ணூற்றி ரெண்டு. ஆ, அப்போ பைத்தங்க கொடியா வந்தார்.
வைத்தங்க குடியாம தான். இது கரெக்ட், நுவரெலியா கரெக்ட், சாப்பாடு கரெக்ட்.
கரெக்ட், நூறலியா கரெக்ட். இவர் கொஞ்சம் குசும்புக்காரால் தான். எவ்வளோ காலமா சரி சந்தை?
சந்தை கிட்டத்தட்ட ஒரு ப பதினெட்டு இருபது வருஷம்.
பதினெட்டு இருபது வருஷமா சரி. என்ன விலை குறைவா? அதில் என்ன விலை போகுது? முந்நூறுரூவா. சம்பளம் என்ன என்ன விலை? கிலோ ஆயிரம் ரூபா. ரைட்டு. இந்த காலிஃப்ளவர் என்ன விலை போகுது? நானூற்றம்பது ரூபா கிலோவாண்ணா. விளமின் ஆயிரம். கும்பலா ஆயிரம். பொதுச்சந்தை நெல்லியடி வடமரா நூற்றி ஐம்பது ரூபா ஒரு சாக்கு. இது ஐம்பது ரூபா. என்ன வெள்ளார எவ்வளோ போகுது? எழுபது ரூபா.
தொண்ணூற்றி மூன்று வயது மட்டும் இருக்கிறார்.
ஆ, அதுதான்
நாங்கள் ஐம்பது வயதோட கூடுறோம். அது அதுக்கு முக்கிய காரணம் அவன் அந்த காலத்து சாப்பாடு.
சாப்பாடு. என்ன மாதிரி உங்களோட இப்போ வாழ்நாள் ஜீவியத்தை கொண்டு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கா?
தக்காளி பழம் நூற்றி ஐம்பது, உருளைக்கிழங்கு இருநூறுவா, கத்தரி.
ஆ, என்ன மாதிரி சந்தை நிலவரங்கள் இப்போ என்ன மாதிரி ஓகே இருக்கா? என்ன மாதிரி நல்லா இருக்கிறீங்க?
ஓகே, நல்லா இருக்கிறோம். சந்தையில் இருக்கிறார்கள், நல்லா இருக்கிறோம்.
நல்லா இருக்கிறீங்க. நூற்றி ஐம்பது ரூபா இது, அது இருநூறுவா. ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காலனி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளில் நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா பருத்தித்துறை பிரதான வீதியில் வந்து நிற்கிறோம். குறிப்பாக இன்றைய நாளில் நெல்லியடிக்கு வந்திருக்கிறோம். நெல்லியடி பொதுச்சந்தை வந்து பார்க்க போகிறோம். முதல் முறையாக இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெல்லியடி பொதுச்சந்தைக்கு வந்திருக்கிறேன். இன்றைய நாளில் இந்த நெல்லியடி பொதுச்சந்தை வந்து எப்படி இருக்குது, இந்த நகரப்பகுதி வந்து எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு சந்தையில் வந்து எப்படி நிலவரங்கள், விலைகள் எப்படி போகுது என்ற மாதிரியாக நிறைய விஷயங்கள் வந்து பார்க்க போகிறோம். யாரோ எங்களோட சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை வந்து பாருங்கள். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அப்படியே பாருங்க, பருத்துறைக்கு வந்து போகிற பகுதி. இப்போ நாங்கள் இந்தியாவில் நிற்கிறதில் பாருங்கள், இந்த எலக்ட்ரானிக், எல்ஓசி, இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிகள்லாம் இருக்குது பாருங்கள். இல்லை பூட் சிட்டி இருக்குது. பூட் சிட்டி இல்லை கொஞ்சம் ஒரு பெரிய ஒரு நகர பகுதி தான். நானும் வந்து முதல் முறையாக வாரவாடியாக அங்கே பாருங்கள், பேனேசிய பேங்க் இருக்குது, சம்பத் பேங்க், அபான்ஸ் இருக்குது. அங்கே பாருங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள் அபான்ஸ் இருக்குது, சம்பத் பேங்க், இப்படி எல்லாமே வந்து இருக்குது. வழியில் வந்து இதில் பாருங்கள், இதில் எல்லாம் வந்து பழைய கால போட் பாருங்கள். பொதுச்சந்தை நெல்லியடி வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபை என்று சொல்லி இல்லை அந்த பழங்கால அந்த எழுத்து முறை மூலம் எழுதப்பட்ட அந்த போட் போட்டிருக்கு. இதில் வந்து பாருங்கள், ஐயா வந்து வெளியில் சாக்குகள் வந்து விற்கிறார். ஒரு பேக்கு சாக்குகள் எவ்வளோ போகுது? ஒரு பேக்கு சாக்குகள். ஆ, இது நூற்றி ஐம்பது ரூபா ஒரு சாக்கு. இது ஐம்பது ரூபா. அது ஒரு பேக்கு ஐம்பது ரூபா. ஆ, ரைட் ரைட் ரைட். பாருங்க, ஏன்னா இதெல்லாம் வந்து எல்லா இடங்களையும் நாங்கள் வாங்கல. அது ஒரு சில பேர்லாம் வந்து எடுத்து விற்பாங்க. இது பாருங்க, இதான் உள்பகுதி. உள்ளுக்கு வந்தோன்னு பாருங்க, இதில் ஒரு பெரிய ஒரு வேப்பு மரம் இருக்குது பாருங்க. நல்லா அழகாக இருக்குது, நல்லா இணல் தர்ற ஒரு இடம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு வயல ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது பாருங்க. இந்த மரத்துக்கு கீழே வந்து வச்சுக்காங்க, நல்லா இருக்குது. சந்தைக்கு வரவங்க எல்லாம் வந்து இதில் வந்து கும்பிட்டு தான் வந்து போவாங்க. இங்கே பாருங்கள், வெளியில எல்லாம் வந்து இதெல்லாம் வந்து புதுசாக வந்து கட்டடங்களை கட்டிக்காங்க. இல்லை உடுப்பு கடைகள் எல்லாம் வந்து இருக்குது.
இங்காலயம் வந்து பாருங்க, இங்கால இந்த மருந்து பொருட்கள் விற்கிற அந்த கடைகள் இருக்குது. அங்கே பாருங்க, இதில் நிறைய கட்டணங்கள் இருக்குது. பரவாயில்ல, இது கொஞ்சம் முன்னேற்றமாக தான் இருக்குது நெல்லியடி சந்தை. இதில் பாருங்க, இங்கெல்லாம் பலசரக்கு கடைகள் இருக்குது நீட்டுக்கு அப்படியே. இங்கே பாருங்க, இங்கே சின்ன சின்னதாக அந்த பேமெண்ட் மாதிரி கடைகள், உடுப்பு கடைகள், இந்த பேக்குகள் எல்லாம் வந்து விற்கிறாங்க பாருங்க. அப்படி இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. மற்ற சந்தையில் விட கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக தான் இருக்கிற மாதிரி கிடக்கு. இங்கே எல்லாம் பாருங்க, இது வந்து மரக்கறி சந்தை நினைக்கிறேன். இஞ்சால இங்கே பாருங்க, இதான் வந்து மரக்கறி சந்தை. முதல் முறையாக வரபடியாக கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, நெல்லியடி பொதுச்சந்தை அந்த போட்டிருக்கு, பப்ளிக் மார்க்கெட். பாருங்க, இது மரக்கறி சந்தைக்கு வந்து உள்வாரம். இங்கே பாருங்க, இங்கே எல்லாம் அம்மா இருந்து இந்த கீரை வகையெல்லாம் வந்து விற்கிற. எவ்வளோ கீரை போகுது?
நூற்றி இருபது.
நூற்றி இருபது ரூபா. நூறு நூற்றி இருபது. நான் யூடியூப் சேனல். எவ்வளோ இப்போ கருவேப்பிலை எவ்வளோ?
இருபது ரூபா, இருபது ரூபா.
Mathu Vlogs, Mathu Vlogs. நாங்கள் சந்தையில் பண்ணோம். இது என்ன வெள்ளார எவ்வளோ போகுது?
வெள்ளாட்டு எழுபது ரூபா.
எழுபது ரூபா. ஆ, இது என்ன இது லீக்ஸ் என்ன?
இது இல்லாமல் ரொம்ப
ஆ, ரொம்ப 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 எவ்வளோ ஒரு காட்டு?
இது ஐம்பது ரூபா.
இந்த இந்த காட்டு, இந்த காட்டு ஐம்பது ரூபாயா? இதா? ஆ, எத்தனை கிலோ வருது? மூன்று இல்லை. ஆ, right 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 right. வேறு என்ன விற்கிறீங்க? இது என்ன இது?
குப்பங்கீரை, குப்பங்கீரை,
என்ன இது?
குப்பங்கீரை நல்ல நல்லா இருக்கும்.
ஆ, வித்தியாசமாக இருக்கு. ரைட் ரைட் ரைட்டு. பொன்னாங்கண்ணி
பொன்னாங்கண்ணி நூற்றி இருபது.
அதுவும் நூற்றி இருபது ரூபா. ரைட் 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 ரைட். இங்கே பாருங்க, அம்மா அதில் வச்சு விற்கிறா. என்ன போட்டோ எடுத்து போடுவோம் என்ன?
வயதில் நாங்கள் இருக்க மாட்டோம்.
அதுதான்.
நாளைக்கு சந்தைக்கு
எத்தனை வயசு? எத்தனை வயசு? ஏன் சொல்ல சொல்லுங்க.
ஐசியை தான் பார்க்கணும், ஐசியை பார்க்கணும்.
தொண்ணூற்றி ரெண்டு. ஆ, இந்த ஐயாவும் வந்து எழுபத்தி மூணு வயசான பாருங்க எப்படி கண்டது.
ஐம்பது வயசுல நாங்கள் ஐம்பது வயதுல கூண்டுறோம்.
இங்கே பாருங்க. ஆ, இங்கே மரக்கறிகள் எல்லாம் இருக்கு பாருங்க, மரக்கறிகள் எல்லாம் இருக்கு. என்ன வேண்டிய பிள்ளைங்கள?
அவ தொண்ணூற்றி மூன்று வயது மட்டும் இருக்கிறா. நாங்கள் ஐம்பது வயதோட கூண்டுறோம்.
ஆ, அதுதான்
அது அதுக்கு முக்கிய காரணம் அவன் அந்த காலத்து சாப்பாடு.
சாப்பாடு என்ன குரக்கன் சாமி மற்றது இந்த நிறைய இருக்கு அப்படி சாப்பாடுகள்.
நாங்கள் இந்த மட்டும் ஆ
ஒடியல், ஒடியல்மா.
நாங்கள் பானை இல்லாட்டா போயிடலாம். இரவு பான் பண்ணி வைக்கணும்.
அதுதான்.
அவைக்கு அப்படி இல்லை. பினாட்டுவல் பழஞ்சோறு அதான் தொண்ணூற்றி மூன்று வயது மட்டும் இருக்கணும்.
ம், விடிவு அந்த பழஞ்சோத்து தண்ணி அதெல்லாம் வந்து நல்ல இது.
தண்ணி அதை அதெல்லாம் தான் சாப்பிடணும்.
என்ன மாதிரி என்ன மரக்கறிகள் நெல்லடி சந்தை எப்படி விலைகள் போகுது?
வெளியேறு மலிவு தானே மிரக்கறி.
மலிவு தானே.
ஆ இந்த கூடி இருக்குன்னு சனத்தை பாருங்க, சனத்தை பாருங்க, இப்படி எடுங்க காட்டுங்க.
ஏன் இப்போ நவராத்திரி அன்றைக்கே கொஞ்சம் கூடி இருக்குமே விலைகள். அது அதுதானே சனமே இல்லைண்ணே.
ஆ சனம் இல்லை.
ஆ, எவ்வளோ போகுது? என்ன மாதிரி விலை போகுது? வெங்காயம்
வெங்காயம்னா நூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லி இது வெங்காயம் நூற்றி ஐம்பத்தாறாங்கள்.
நூற்றி ஐம்பதா? தக்காளி?
தக்காளி பழம் நூற்றி ஐம்பது, உருளைக்கிழங்கு இருநூறுவா, கத்தரி இருநூறுவா, கேரட்டு முந்நூறுரூவா, பீட்ரூட் நூறுரூவா.
ஆ, கரண்ட்டு? ஆ ஆ, வண்டிக்காய்
வெண்டிக்காய் நூற்றி ஐம்பது, வாழைக்காய் நூறு, பைத்தங்காய் இருநூறுவா.
நூற்றி ஐம்பது. ஆ, பைத்தங்க? ஆ
பைத்தங்காய் அதெல்லாம் இது இன்றைக்கு சில தேவைக்கார வந்தால் ஏறும்.
ஆ சரி.
நேற்று முந்நூறுரூவா விற்றது, இன்றைக்கு இருநூறுவா.
பூசணிக்காய் என்ன போகுது? தமிழில் பூசணிக்காய்.
கம்பளையிலங்கிற ஊரான் போதும்.
இது ஊர் பூசணிக்காய்.
ஆ தூக்கில் நாற்பது ரூபா போகுது.
ஆ, எவ்வளோ போகுது? ஆ, நாற்பது ரூபா kilo.
ம்
Right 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 right. இவ்வளோதான்.
ஆ இவ்வளோங்க.
ஆ, right right right. எப்படி என்னமே பிஸ்னஸ் எப்படி போகுது? செய்யக்கூடிய மாதிரி இருக்கா?
இப்போ செய்யக்கூடிய இல்லை, நாங்கள் இதை விட்டுட்டு வேறு வேலை செய்யலாப்பா.
ஆ, அதுவும் உண்டு என்ன, அதுதான் புலாலம் சந்தையை செய்து போட்டு விடல என்ன?
ஏன் ஆ செய்து போட்டு வெயிலுக்கு நிற்கல இல்லை.
அது சரி,
அப்போ நட்டமில்லாமல் இதுக்கு தான் நிற்க வேணும்.
நெய்க்கணும். எவ்வளோ காலமாக செய்றீர்கள்?
நான் பதினேழு வயதில் வந்தேன்.
பதினேழு வயதில்.
ம் ஆ
நீங்கள் நெல்லிடியானா? நெல்லிடியா. சந்தையை மட்டும் தான் செய்கிறது. தோட்டங்கள் செய்கிறீங்களா? தோட்டங்கள்.
தேசி வீட்டில் வச்சிருக்கிறேன்.
ஆ
அது இப்போ போகிறே இல்லை, தேசிக்க போகிறே இல்லை.
ஆ, தேசி இப்போ விலை இல்லை?
ஓ ஆயிரத்தி நூறுரூவா போகுது.
ஆமாம், ஆயிரத்தி நூறுரூவா போகுது.
ஓ நாலாந்தான் மூ மூணு கிலோ அஞ்சு கிலோன்ட்டு வரும் தேசியா.
ரைட்டு. ம் ஆ சரி, கொஞ்சம் கொஞ்சம் ஓகே.
கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும்.
ம் சரியா, உங்கள் காய்ச்சல் சந்தோஷம்.
சரி சரி.
சரியா, எங்களோட ஐயா வந்துக்கிறார்.
ஓ வணக்கம் ஐயா.
அவட கதைங்க, ஐயாவோட கதைங்க. ஐயா ஜேர் ஐயா ஜேர்மன்லேருந்து வந்துக்கார்.
ஆ தெரியும், ஆளை கொஞ்ச காலம் காணையில் இப்போ வந்துருக்கு. எத்தனை வயசு ஐயா?
இங்கே பாருங்க, இங்கே எல்லாம் இந்த பூசணிக்காய் எல்லாம் வந்து வச்சுக்கணும் பாருங்க. நீத்து பூசணி. இங்கே பாருங்க, கர்ணக்கிழங்கெல்லாம் கிடக்கு. இங்கே பாருங்க, கர்ணக்கிழங்கெல்லாம் கிடக்கு. கர்ணக்கிழங்கெல்லாம் கண்டே நிறைய நாளாச்சு. இங்கே எல்லாம் இப்படியே ஒரு தரம் வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படியே வச்சு விற்கணும். அண்ணா, பாவக்காய் என்ன விலை போகுது?
அவங்க போயில கிடக்கு
என்ன விலை?
அஞ்சூறு ரூபாய்
ஓ, இலை கிடக்கு அஞ்சூறுரூவா. முருக்கங்க
கொடுக்கங்க. நானூறு கூட்டம் தான்.
எங்கத்த முருக்கங்க எழுது? வேற எடுக்கத்தான் வேணும். வேற கொஞ்சம் குறும்பு பிடிச்ச ஆளாக கிடக்குது.
நெல்லி நெல்லி வைத்தாங்க குடியாம தான்.
அப்போ பைத்தங்க கொடியா வந்தா என்ன மாதிரி பைத்தங்க என்ன விலை போகுது உங்கள்கிட்ட?
ஒரு இடத்துலேருந்து ஒரு சாமான் பாரான்.
அதான் அதான்.
வைத்தாங்க கிலோ இருநூற்றம்பது. ஐயா சொல்லுங்க ஐயா, என்ன செய்யணும்?
இது என்னத்த இது?
இது கேரட், நூறடியா கேரட், சாப்பாடு கேரட்.
கேரட் நூறலியா கேரட். இவர் கொஞ்சம் குசும்புக்காரால் தான். எவ்வளோ போகுது கேரட்டு?
வெங்காயம் கேட்டுறாரு.
எவ்வளோ சொன்னீங்க கேரட்டு?
கேரட்டு கிலோ முந்நூறுவாண்ணே.
கிலோ முந்நூறு. ரைட் ரைட்டு. இப்படியே பாருங்க கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
வெங்காயம் எங்கடா? என்ன விலை? கிலோ முந்நூற்றம்பது.
கோவா என்ன போகுது? கோவா கிலோ முந்நூறுரூவா.
கோவா கிலோ முந்நூறு.
Right right.
கறி கோவா.
கறி கோவா. இது எங்கே எங்கேருந்து வந்தது?
இது தம்புல
தமிழ்லேருந்து வந்தது. தக்காளி சாப்பிட்றதோ?
தக்காளி சாப்பிட்றது கசிக்க கூடாது.
ஓ, சாப்பிட்றது. தேசிக்காய் என்ன மாதிரி இருக்கு விலையோ?
தேசிக்காய் விலை ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபா என்ன? ஆயிரம், ஆயிரத்தி நூறு. இஞ்சி கிலோ ஆயிரம் ரூபா.
இஞ்சி கிலோ ஆயிரம் ரூபா.
கறி மிளகா நானூறுரூவா.
கரும்புல நானூறுரூவா.
என்ன மாதிரி சந்தை நிலவரங்கள் இப்போ என்ன மாதிரி ஓகே இருக்கா? என்ன மாதிரி நல்லா இருக்கிறீங்க?
ஓகே, நல்லா இருக்கிறோம். சந்தையில் இருக்கிறார்கள், நல்லா இருக்கிறோம்.
நல்லா இருக்கிறீங்க, சந்தோஷமா இருக்கிறீங்க.
ஓ, நல்ல நல்ல சந்தை.
இப்படியான வார்த்தைகளை கேட்க சந்தோஷமா இருக்கு. நன்றியா.
இருக்கிற வச்சு சந்தோஷப்படுவோம்.
சந்தோஷம் இருக்கிற வச்சு சந்தோஷப்படணும்.
என்ன நினைக்காம
ஆ, very good.
இங்கே ஆள் கதையப்பா.
இவர் என்ன செய்கிறார்? என்ன செய்றீங்க இங்கே?
நான் நாட்டாவில்
ஆ, ரைட்டு. எவ்வளோ காலமாக செய்றீங்க?
அவங்க இது வந்து ரெண்டு வருஷமா
ரெண்டு வருஷமாக செய்றீங்க. என்ன மாதிரி உங்களோட இப்போ வாழ்நாள் ஜீவியத்தை கொண்டு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கா? ஒரு நாள் ஒரு நாளைக்கு உழைக்கிறது வந்து உங்களோட குடும்பத்தை கொண்டு உழைக்கிற மாதிரி இருக்கா?
ஐயா வாங்க, நீங்கள் வாங்க.
ஓகே, அதான் வேணும்.
ஓகே. ஆள் வட்டிக்கும்
இந்த பாசிட்டிவான ஒரு வைப் தான் எங்களுக்கு வேணுமே.
வட்டிக்கும் கொடுக்குறாரு.
அல்ல அல்ல ஐயா
சரி ஓகே. நல்லா பம்பலா காய்க்கணும் எல்லாரும். இந்த அண்ணா அந்த அண்ணா நல்லா பம்பலா நல்லா காய்க்கணும். ஆனால் மரவள்ளிக்கிழங்கு எவ்வளோ ஆகுது? முந்நூறுரூவா கிலோ. என்ன இது நல்லதா? அவிராங்களங்க நல்லா கதைக்கிறது, நல்ல பம்பலா இருக்குது. இங்கெல்லாம் பாருங்க, அண்ணாக்கெல்லாம் வந்து மரக்கறிகள்லாம் வந்து வச்சு விற்கணும். பெரிய ஒரு சந்தை தான், நல்ல நீட்டு சந்தை. இங்கே பாருங்க, மருதாமட சந்தை மாதிரி பெரிய ஒரு சந்தை. நல்லா புதுசாக எல்லாம் செஞ்சுக்காங்க. இந்த சந்தையெல்லாம் புதுசாக செஞ்சுக்காங்க. நல்லா இருக்கு. என்ன ஒரு கண்ணாடி போட்டு இருக்குது, கண்ணாடி போட்டுற ஆள் இருக்குது, நல்ல ஸ்டைலாக ஒரு ஆள் இருக்குது. அம்மா எவ்வளோ காலமா சேரியல்? எவ்வளோ காலமா சேரியல்? ஏழு தான் கிடக்கு.
கண் கண் ஆப்ரேஷன்
கண்ணு செய்தா? எவ்வளோ காலமா சேரியல் சந்தை?
வந்து கிட்டத்தட்ட ஒரு ப பதினெட்டு இருபது வருஷம்.
பதினெட்டு இருபது வருஷமா சேரியல். இங்கே நெல்லிடியானா? இங்கே தான். சரி ஓகே. இப்போ சந்தைக்குள்ள வந்ததுக்கான காரணம் என்ன?
வியாபாரம் செய்யும்.
வியாபாரம் நெல்லியடிக்கார கொஞ்சம் குறும்புக்காரர் தான் கிடக்க, எல்லாரும் கொஞ்சம் நக்கல் கதைகளும். இப்போ என்ன வறுமை நிமித்தம் தான் நீங்கள் வந்துக்கிறீங்க என்ன? ஓகே. என்ன மாதிரி அம்மா ஒரு நாளைக்கு நீங்கள் எடுத்து வியாபாரங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கா அம்மா?
அவ்வளோக்கு
ஆ ஓகே, போகுது சும்மா. என்ன ஏதாவது சொல்லுங்க, கதைங்க.
என்ன கேட்குறாங்க, என்ன கேட்குற சொல்லுங்க.
என்ன கதைக்கிறதா?
கஷ்டம் கஷ்டம் துன்பங்களை பற்றி கதைக்கிறேன்.
ஆ
இங்கே ஒப்பரையும் செய்து இன்றைக்கு இருபது இருபத்தி ரெண்டு நாள் காசு சந்தை காசை கட்ட சொல்லிக்கிறேன்.
ம்
வராததுக்கும் காசை கட்ட சொன்னால்
ஆ சரி, வேறு எதுவும் கட்டதான் என்ன? உங்களை உங்களுக்குரிய இடத்த நீங்கள் கட்டத்தான் வேணும் என்ன? அப்படியா?
வராட்டிலும்
ஆ right right right.
வியாபாரம் செய்யாலும் காசை கட்டலாம்.
ஆ என்ன மாதிரி வெங்காயம் என்ன வெங்காயம்?
அப்போ இருநூறுவா,
இருநூறுவா. கத்திரிக்காய் நூறுரூவா.
கத்திரிக்காய் நூறுரூவா,
முருங்கங்க
முருங்கைக்காய் இருநூறுவா,
இருநூறுவா. Right right right. புடலங்க
புடலங்காய் நூறுரூவா.
இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து விற்கிறீங்க என்ன? சின்ன சின்ன எடுத்து விற்கிறீங்க. சரியா, உடம்பு பாருங்க முடியா. ம் ஓகே, நன்றி.
ஆ ஓகே.
ஓகே. இப்படி சந்தை வந்து கொஞ்சம் பரபரப்பு இல்லாமல் தான் இருக்குது. இப்போ அதிகமான மக்களை வந்து காண கிடைக்கல. இப்போ நிறைய வியாபாரி மாதிரி இருக்கணும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களின் தொகை வந்து அவ்வளோ பெருசாக இல்லை, குறைஞ்சான் இருக்குது. அப்படி தான் நான் சொல்லணும். இங்கெல்லாம் நிறைய இருக்குது, இதெல்லாம் ஆட்களை வந்து காண இல்லை. இங்கால இருக்குது, அங்கே அதில் இருக்குது. நிறைய பேர் இப்போ இதில் காண இல்லை. ஆட்கள் வந்து கொஞ்சம் குறைய மாதிரி தான் கிடக்குது. இங்கே வரங்க. இங்கே அண்ணன் வந்து தேங்காய் விவசாயம் செய்கிறார். என்ன மாதிரி தேங்காய் போகுது விலையல்?
வெங்காயம் இது நூற்றி ஐம்பது, இருநூறு.
நூற்றி ஐம்பது ரூபா இது. அது இருநூறுவா. சைஸுக்கு ஏற்ற மாதிரியா? இப்போ கிலோ கணக்கு இல்லை, அப்படி இல்லைண்ணே?
கிலோ நாங்கள் கொடுக்கல, எடுக்கிறாங்க.
ஆ எடுக்கிறாங்க.
எடுக்கிறாங்க.
ஆ ரைட்டு. இது அதை விட சின்னண்ணா நூற்றி இருபது ரூபா.
இது அவ்வளோ சின்ன நூற்றி இருபது ரூபா.
ஆ ரைட்டு. இப்படி தான் போகுது. அது என்ன விலை? அதுவும் இப்படி தானே?
அது இருநூத்தி நாற்பது ரூபா. இல்லை பெரிய ஒரு கிலோவுக்கு மேலே.
இருநூறு நாற்பது. அது ஆக பெருசு என்ன?
இது
ஆ ரைட். இப்போ என்ன ஒரு நாளைக்கும் இப்போ தேங்காய் எண்ணெய் விலையில் வந்து கூடி குறையுதா என்ன மாதிரி?
கூடி குறையுது.
கூடி குறையும் என்ன?
கொழும்புல கொழும்புக்கு போகுது. அங்கே கொழும்புக்கு வந்து கிலோவாக எடுக்கிறாங்க.
ஆ கிலோவா எடுக்கிறான்.
முதல் இருநூற்றி பதினஞ்சு ஈக்கு எடுத்தோம், இருநூற்றி பத்து ரூபா எடுக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
இப்போ இருநூறுவா எடுக்கிறோம். இப்போ இருநூறு எடுக்கக்கூடிய நாங்கள் அந்த அங்கே விலை எப்படி தான் நாங்கள் எடுப்போம். ஒரு கிலோவுக்கு மேல்படமான்னு சொன்னால் நாங்கள் இருநூறுவா எடுத்தாலும் அதில் ஒரு அரை கிலோ அரை கிலோ லாபம் வரும்.
ஆ ரைட். ம்
ஒரு கிலோ கீழே என்று சொன்னால் இருநூறு எடுக்கல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அடிக்கல.
ஓ, இப்போ இது எங்கன்னா இருநூற்றி நாற்பது ரூபா விற்கிறோம்.
ம்
ஆனால் சிலது ஒரு கிலோ மேலே வரும், மற்ற ஒரு கிலோ கீழே தான் வரும்.
இப்போ என்ன காரணம்? இப்போ சந்தை வந்து நல்ல வடியாக கட்டியிருக்கு, நிறைய இடங்கள் இருக்குது, விற்பனைக்கான இடங்கள் இருக்குது.
ஆ, வெளியிலெல்லாம் கடைகள் இப்போ வந்து இருக்குல்ல. அப்போ இங்கே பிஸ்னஸ் குறைவு.
குறை வேணும். மக்களோட தொகை வந்து சரியான குறைவாக இருக்கு.
ஓ, தொகை காலையில் கொஞ்சம் பேர் மதியத்துக்கு புறம் ரொம்ப குறைஞ்சிரும்.
என்ன சரியான குறைஞ்ச வேணும்.
இடம் வெளியில் கடையெல்லாம் இருக்குது தானே, எல்லா ஒழுங்கு வழிக்கையும் இத்தனை கடையில் வந்தது.
ரைட் ரைட் ரைட்.
அப்போ சனம் அதிலே வாங்கக்கூடியா இருக்குது.
அதில் என்ன பக்கத்தில் வாங்கி போட்டு.
எதுவும் பெரிய பெரிய தேவைகள் இருந்தால் எல்லா சாமான் வாங்கணும்னா கொஞ்சம் நேரம் வரும்.
ஆமாம் ஆமாம்.
நார்மலாக வாங்குறடா பக்கத்துலேயே வாங்குங்கள்.
ரைட் ரைட். இதுதான் விஷயம் என்ன.
அதான் விஷயம். இல்லாட்டி அவ்வளோ க்ரௌட்டாக இருக்குது. இப்போ
ஆனால் அப்படி வெளியில் முயன்ற அளவுக்கு வந்து பலசர கடைகள்லாம் வந்து இப்போ எல்லாரும் விற்கலாமோ மரக்கறிகள்? இல்லையே, அப்படி கட்டுப்பாடு ஒன்றும் இல்லையோ?
அது ஒரு கட்டுப்பாடு இருக்குது. ஒரு அஞ்சூறு மீட்டர் இப்போ மார்க்கெட்டில் இருக்கட்டா அஞ்சூறு மீட்டருக்கு உட்பட்ட இடங்களில் விற்கக்கூடாதுன்ற ஒரு கட்டுப்பாடு இருக்குது.
ஆ ஓகே.
ஆனாலும் வாங்க வெளியில் நடந்தோன்னு இருக்குது. வெளி கடையெல்லாம் விற்கிறாங்க, வாழைப்பழம் விற்கிறாங்க, தேங்காய் விற்கிறாங்க, மிளகாய் எல்லாம் விற்கிறாங்க.
நடந்து விற்கிறாங்க என்ன விற்கிறாங்க என்ன.
வெளியிலெல்லாம் வியாபாரம் நடந்தோன்னு இருக்குது.
ஆனால் அந்த ஒரு கட்டுப்பாடு இருக்கணும் என்ன, இல்லைன்னா கரைச்சல்
கட்டுப்பாடு இருக்குது. ஆனால் இப்போ இவ்வியோ அதை பெரிய பயன்படுத்தி கந்தர்வாரம் பயன்படுத்தணும், பிரதேசவாரம் பெரிய மைண்ட் பண்ணுறீங்க.
பிரேசர் மெயின் பண்ணுறது
வந்து கூட்டம் வச்சா சொல்லுவினம், நாங்கள் கேட்குறோம், கோர்ட்டுக்கு போகிறோம், வர வேண்டாம், அவ்வளோ வந்தா போடுவினம் கதையாயினும். சைட் கடைகள் எல்லாம் மார்க்கெட்டு பெரிய மார்க்கெட் பக்கத்து கடை முழுக்க எல்லா சாமானும் விலைப்படும்.
இல்லை
ஓ, அப்போ ஒன்றும் செய்யலை, சும்மா கொஞ்சம் வியாபாரம் குறைவு.
குறைவு.
ம், இப்போ ஒரு காலையில் கொஞ்சம் நேரம் வரும், அது அப்புறம் சனம் வேற குறைஞ்சிரும்.
ம் இப்போ நிறைய பேர்த்துக்கு சொல்கிற விஷயம் அப்படித்தானே என்ன?
முந்தின வியாபாரம் இல்லை. அப்படிதான் இருக்கு. வெளுப்பா பாருங்க, இன்னும் இன்னும் ஒரு பத்து மணி ஒரு பன்னெண்டு மணி போல வந்து பாருங்க, ஒரு ஆள் ரெண்டு பேரும் நடமாடுவினோம்.
அதான். ம் ரெண்டு கட்டி வச்சிருப்பேன்.
நாங்களும் காட்டி வச்சுட்டு போகலாம். அவ்வளோ சரியான குறை. ஓ வாங்கோ தந்த ஓ போவோம்.
சரி அண்ணா, ஓகே. நன்றி நன்றி நன்றி. பாருங்க, அப்படித்தான் இருக்குது இந்த நிலவரங்கள் வந்து. நான் சொல்கிற மாதிரி எல்லா இடங்கள்லையுமே வந்து வீதிகளில் நிறைய சின்ன சின்ன பெட்டி கடைகள், பலசர கடைகளில் வந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொருட்கள்லாம் விற்கிறதால சந்தைகளுக்கு வந்து ஆட்கள் வார தன்மை வந்து குறையும். அதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்தியாவில் எல்லாமே எங்கால பாருங்க எவ்வளோ பேர் வந்து வச்சுக்கிறாங்கன்னு விற்கிறாங்கன்னு சொல்லி. ஆனால் என்ன மாதிரி இந்த காலிஃப்ளவர் என்ன விலை போகுது? நானூற்றம்பது ரூபா கிலோவாண்ணா? கிலோ பாருங்க, கிலோ வந்து நானூற்றி ஐம்பது ரூபாயா. இப்போ சில சில விலை பொருட்கள் விலைகள்லாம் வந்து நாங்கள் இதை கேட்டிருப்போம். லீக்ஸ் என்ன வேணா?
என்ன முன்னூற்றம்பது.
முந்நூற்றி ஐம்பது ரூபா. பாருங்க முள் இது இதெல்லாமே நூறுலேருந்து வரானே என்ன? நூறுலேருந்து வர. Okay okay. அதில் மற்ற அந்த பொருட்கள் எல்லாம் நாங்கள் வெளியெல்லாம் கேட்டிருப்போம். பூசணிக்காய் நாற்பது ரூபா இந்த மாதிரி பாருங்க, இப்படி தான் இருக்குது. எங்களையும் என்ன மாதிரி என்ன மாதிரி போகுது பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போகுது?
பரவாயில்ல, சும்மா சுமூகமாக தான்.
பரவாயில்ல, சும்மா தான் போகுது. என்ன
முந்தைய மாதிரி கிரௌண்ட் இல்லை, வழி கடையில் இருக்கல.
அதான் அதான் வெளி கடையில் இருக்கிறடியா.
கடையில் போட்டதால மந்த பிரச்சனை தான்.
Right right right. சரி, நீங்கள் பிஸ்னஸை பாருங்க, இப்படி தான் போகுது. இப்போ அதிகமாக நிறைய பேர் வந்து சொல்கிறது இப்போ வெளி கடைகள் வந்து போடுறதால அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து பாதிப்படும். இது மறக்கிறது. இந்த மீன் சந்தை இருக்குது.
பின்னுக்கு இருக்கா? ஆ, மீன் சந்தை வந்து பின்னுக்கு இருக்கா? ஓகே ஓகே. இப்போ மரக்கறி சந்தை வந்து பார்த்தோம். இப்போ வந்து பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் சந்தை இருக்குது, இறைச்சி கடையெல்லாம் வந்து இருக்குது. பின்னுக்கு போய் என்ன மாதிரி வந்து பார்ப்போம். இதெல்லாம் பெரிய ஒரு இடம் தான் என்ன, நல்ல பெரிய ஒரு தேசம் தான் என்ன. இதெல்லாம் நல்லா புதுசாக கட்டிக்காங்க, நல்லா இருக்குது. இந்த மார்க்கெட்டும் வந்து புதுசாக எல்லாம் கட்டிக்காங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, ஒவ்வொரு சொப் சொப்பாக கிடக்கு நினைக்கிறேன். ஆம்பா நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. வணக்கம். என்ன மாதிரி நெல்லி அடிச்ச அந்த மீன்கள் விலை எப்படி போகுது?
வடிவு கிலோ ஆயிரம் ரூபா, எண்ணூறுரூவா, அஞ்சூறுரூவா, நானூறுரூவா, முந்நூறுரூவா எல்லாம் விற்கிறோம்.
ஆ ஆ எல்லாம் விற்கிது. என்ன சூட என்ன விலை சூட? ஆ நானூறுரூவா. Right right. இது சூடு எவ்வளோ?
இது சூறு ஆயிரத்தி இருநூறுவா கிலோ.
ஆயிரத்தி நூறுரூவா. பாரா கண்ணாடி பாரா.
இது ஆயிரத்தி இருநூறுவா.
கிலோ ஆயிரத்தி நூறுரூவா. Right right. இது என்ன கும்பலாவா?
இது கும்பலம்.
கும்பலா எவ்வளோ போகுது?
அது ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு. Right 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 right. இங்கே பாருங்க, என்ன
கிலோ அறுநூறு எழுநூறு.
என்ன விலை குறைவா?
ஓ, அப்போ சந்தைக்கு வருது ஜனங்க.
ஏ என்ன ஏன் விலை குறைவு? நவராத்திரி தானே என்ன? நவராத்திரியே குறைவு தானே என்ன?
நவலத்திலே வருது. ஓ, கடைக்கையில் ஆயிரம் இங்கே குறைச்சி விற்கிறோம்.
குறைச்சி வைக்கிறீங்க. என்ன மாதிரி விலையில போகுது? உள மீன் எவ்வளோ?
ஆ ஆமாம்,
உள மீன் எவ்வளோ? உள மீன் ஆயிரம்.
ஆயிரம் உங்களால ஆயிரம்
கும்பலா ஆயிரம்.
கிலோ எண்ணூறுரூவா கிலோ.
நல்ல சவுண்டா கிடக்கப்பா. ராள எவ்வளோ?
இறால் இது
நான் அந்த கதை வைக்க கூடாது.
எவ்வளோ இது?
இறால் இது கிலோ ரெண்டாயிரம், அது கிலோ ஆயிரத்தி ஐநூறுரூவா.
உண்மையாவோ? ஆ, இது விலை கூட கிடக்கா? இது விலை கூட, விலை கூடவா போகுது? இறாலுகள் இல்லை என்ன? இறால் இல்லை தானே என்ன? ஆ, இப்போ என்ன ஒரு மூணு நாலு பேரும் வியாபாரம் செய்தீங்க கூட என்ன? நாலு பேரும் வியாபாரம் செய்தீங்க கூட என்ன? ஏழு பேர். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு.
அவ்வளோ பேர் தான் வியாபாரி, அவ்வளோ
ஆ, ஆறு பேரும் நிற்கிற மாதிரி கிடக்கு. ஒரு ஆள் பென்சில். ஆ, ஏழு பேரும் மொத்தமாக சேரியல்.
ஏழு பேரும் வியாபாரி, ஏழு பேர்.
ஆ, right right right. நாங்கள் YouTube channel Mathu Vlogs. Mathu Vlogs, மதுவை விளக்கு.
அது எவ்வளோ வந்து
இங்கே பாருங்க ஐயா, இங்கே ஐயா மச்சி விற்கிற ஐயா. என்ன மாதிரி பிஸ்னஸ் எப்படி போகுது? பிஸ்னஸ் எப்படி போகுது?
ஒரு மாதிரி போகுது.
ஒரு மாதிரி போகுது.
இப்போ கோயில் இல்லை, அதாவது ஒரு மாதிரி இல்லை.
ஆ, எல்லாரும் கொஞ்சம் நெல் அடிக்காத கொஞ்சம் கொஞ்சம் இங்கே இருங்க சூடாக இதுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே விற்கணும். இங்கே அவங்க அம்மா வைக்கிறா அஞ்சால. ஆமாம், என்ன மாதிரி பிஸ்னஸ் போகுது?
இங்க வேற அப்படியே படைச்சு விட்டுருக்குறேன்.
எவ்வளோ போகுது சூடா உங்களோட?
என்னங்க இங்க கிலோ கால் கிலோ நூறு ரூபா கூட
கால் கிலோ நூறுரூவா. ஆ, வாழை மீன் எவ்வளோ? வாழை வாழை மீன் தான் இது. ஆ, எவ்வளோ போகுது?
அரை கிலோ நான் முந்நூறு.
ஆ ரைட். சரி, அம்மா அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இங்கெல்லாம் ஃப்ரீயாக இருக்கு என்ன? அங்கெல்லாம் அப்படி பாருங்க, எவ்வளோ இடம் வந்து ஃப்ரீயாக இருக்குன்னு பாருங்க. அங்கெல்லாம் ரெண்டு நாலு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று, ஓ நிறைய இடம் வந்து ஃப்ரீயாக இருக்குது. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா மாட்டிறைச்சி கடை இருக்குது, கோழி இறைச்சி, மாட்டிறைச்சி.
ஒன்றும் தேவையில்லை. இங்கே பாருங்க, இங்கால சின்ன சின்னதாக அந்த பேமெண்ட் கடைகள் வந்து உடுப்பு கடைகள்லாம் வந்து இருக்குது. இங்கெல்லாம் வந்து நாங்கள் மலிவாக வேண்டலாம் சில சில இடங்கள். இங்கே வந்து அந்த கோயில் பட்டுகள், அந்த கற்பூரங்கள் இதெல்லாம் வந்து இந்த தொகையாக வேண்டுற கடைகள் எல்லாம் இருக்குது. இந்த பேமெண்ட் கடைகள் இதுக்குள்ள எல்லாம் நிறைய இடங்கள் இருக்குது. இங்கே பாருங்க, இராணுவத்தில் வானம் எல்லாம் வந்துக்குது. இதுக்குள்ள வந்து வாழைப்பழ கடை. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதுக்கெல்லாம் வந்து வாழைப்பழ கடை, வாழைப்பழங்கள், பழங்கள் விற்கிற கடைகள், வெத்தலை கடைகள் எல்லாமே இதுக்கெல்லாம் இருக்குது பாருங்க. சின்ன சின்னதாக நல்லா இருக்குது. இதுக்குன்னு தனியாக ஒரு ஹோட்டல் ஒன்று போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, மாம்பழம், பப்பாப்பழம் எல்லாம் இருக்குது, வாழைப்பழம். அண்ணா பழம் என்ன விலை போகுது? கதலி கதலி என்ன விலை போகுது? முந்நூறுரூவா. Right right right. கதலி பாருங்க முந்நூறுரூவாயாம். இங்கே முழுக்க இதுக்குள்ள வந்து இவ்வளோ பழங்கள்லாம் கிடக்கு. இங்கே பாருங்க, மாம்பழம் என்ன என்ன விலை?
கிலோ ஆயிரம் ரூபா.
கிலோ ஆயிரம் ரூபா. ரைட்டு. விளாட்டு மாம்பழம் என்ன பாருங்க, கிலோ வந்து ஆயிரம் மாம். ஆப்பிள்
ஆப்பிள் இருநூறுவாய்க்கு இருக்கு, இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்கு.
ஆ இருநூறு, இருநூற்றி ஐம்பது. திராட்சை கால் கிலோ, கால் கிலோ எழுநூறுவா.
கால் கிலோ எழுநூறு, ரெண்டாயிரத்தி எண்ணூறு,
Right right right. Orange ஒன்று ஒன்று இருநூற்றி ஐம்பது.
இருநூற்றி ஐம்பது ஒன்று
Right right right. கொய்யாப்பழம் கிலோ அறநூறுவா.
கிலோ அறுநூறு.
இது என்ன கதலி மட்டும் தான் இருக்குது, இதில் ஒன்றும் இல்லையோ?
இந்த கப்பல் கப்பல் நானூறு,
ஆ கப்பல், கப்பல் என்ன விலை போகுது? கப்பல் எப்பவுமே விலை தானே என்ன? நானூறுவா. ஆமாம், கப்பல் எப்பவுமே விலை. யூடியூப் சேனல் இதெல்லாம் இருநூறுவா.
இருபது இருநூறு.
உங்கள்கிட்ட எல்லாம் கிடக்கு என்ன? ரைட் ரைட்டு.
அந்த செவ்வாழை இருக்கு அஞ்சூறு.
ஆ இது அஞ்சூறுவா. இருக்கிறதுக்கு இதான் விலை கூட என்ன? ஆ கப்பலை விட அதான் விலை கூட என்ன?
அது மருத்துவம்.
மருத்துவ பழம். Right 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 okay. அது நானூறுரூவாயம், இது வந்து அஞ்சூறுவாயம்.
கப்பல்.
பார்த்தீங்களா, முதல்ல முருகா மருதாமட சந்தைக்கு வந்து கேட்டாங்களா. ஓகே, நன்றியா, நன்றி அண்ணா, thanks அண்ணா. அப்படி இதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்குள்ள இந்த பழங்கள் எல்லாம் வந்து அண்ணாங்கள்லாம் விற்கணும். நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. இன்றைக்கு முதல் முறையாக இங்கே வாரபடியா இதிலெல்லாம் வந்து இந்த பொருட்கள் எல்லாம் வந்து இதெல்லாம் வந்து கொண்டு வந்து ஆட்கள் தொகையாக கொண்டு வந்து வைக்கிறதுல பாருங்கள். தம்புலேருந்து வர இருக்கட்டும், ஊர்லேருந்து வர இருக்கட்டும், இதில் வச்சு தான் அப்புறம் அவங்கள விற்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த தொகையாக வந்து வாங்குறவங்க அப்படியா நாங்கள்லாம் வந்து இதுக்குள்ள வந்து விற்கிறது பொருட்கள் எல்லாம் கொண்டு வரைக்கும் இதெல்லாம் வந்து விலைகள் வந்து தீர்மானித்து உள்ளுக்கு போய்க்கு வந்து விலையில் போடுறதுக்கான காரணம் வந்து இதில் வச்சு தான் அந்த விலைகள் தீர்மானிப்பாங்க. அப்படி இருக்குது. முன்னுக்கு ஒரு தேனி கடை இருக்குது, அழகான தேனி கடை. அப்படி தான் இருக்குது இந்த வார சந்தை. ஓகே, காலை வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைய நாளில் நெல்லியடி பொது சந்தை, மரக்கறி சந்தை, மீன் சந்தை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. எல்லாருமே நல்லா அழகாக காய்க்கிறாங்க. கொஞ்சம் ஒரு நக்கலா, ஒரு கம்பலா, நல்லா வழியாக நல்ல ஒரு நல்லா காய்க்கிறாங்க. எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. இந்த காணொலி வந்து பிடிச்சிருக்கும்னு சொல்லிக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நீங்கள் எப்போ கடைசியாக அந்த நெல்லியடி சந்தைக்கு நீங்கள் வந்தீங்கன்றதை வந்து மறக்காமல் சொல்லுங்கள். இன்னொரு அழகான ஒரு காணொலி வாயிலாக சந்திப்போம். என்ன? ஓகே, பாய்.